நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாநில அரசு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் அம்பேத்கர்புரம் மற்றும் குள்ளாச்சாரி வட்டம் பகுதிகளில் புதிதாக கட்டப்பட்ட கிராம அறிவு மையம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த புதிய கட்டிடத்தை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்ல தம்பி குத்துவிளக்கேற்றி திறப்பு விழாவை தொடங்கி வைத்தார். விழாவை தொடர்ந்து உரையாற்றிய எம்எல்ஏ நல்ல தம்பி, தமிழக முதலமைச்சர் பெண்கள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்கள் மற்றும் நலத்திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார் என்றும், மாநிலம் முழுவதும் மக்கள் நலத்திற்கான பல திட்டங்களை அரசு கொண்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். மேலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக முதல்வருக்கு ஆதரவு தர வேண்டும் என பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார் என்று தெரிவித்தார். நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் நகர செயலாளர் எஸ். ராஜேந்திரன், நகர மன்ற தலைவர் சங்கீதா வெங்கடேஷ், மாவட்ட பிரதி சிவலிங்கம், ஊர் பொதுமக்கள், சமூக அமைப்புகள் மற்றும் பல்வேறு துறைகளை சேர்ந்தோர் உள்ளிட்ட ஏராளமான மக்கள் பங்கேற்ற நிகழ்வை சிறப்பித்தனர். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி. ஆஞ்சி.